ஐயோ சக்தி, சக்தி என்னாச்சு? பாத்து
காலு.
சக்தி என்னாச்சு? சாப்பாடு எடுத்துன்னு போனியே, சாப்பிட்டியா? சாப்பிட்டியா கேக்குறேன். நோனோ
உனக்கு தான் காது கேட்காது, நீ ஏன் கத்தி பேசுற? தேவையில்லை, எனக்கு நன்னா கேட்கறது. சாப்பிட்டேன் போருமா?
எதையும் கேட்டா உடனே பதில் சொல்றது இல்ல.
சாப்பாடை பற்றி மட்டும்தான் இந்த ஆற்றுல எல்லாருக்கும் கவலை. சாப்பிட்டியா சாப்பிட்டியா இந்த ஒன்று மட்டும்தான் தெரியல உனக்கும் அம்மாக்கும் என்கிட்ட கேட்க. அம்மா எங்க?
வேலையை முடிச்சுட்டு இன்னும் வரல.
ராத்திரிக்காவது வந்தாளா?
அவ உனக்கு அம்மாவா இல்ல நீ அவளுக்கு அம்மாவா? ராத்திரி தூங்குனதுக்கு அப்புறம் வரா, எழுந்திருக்கிறதுக்குள்ள கிளம்பிடுறா. அம்மா உன் பொண்ணை அடிச்சுக்கோங்க புடிச்சுக்கோங்க, என்ன இதுக்குள்ள இழுக்காதீங்க.
நீயும் அம்மாவும் அடிச்சு போயிடல, கீரியும் பாம்பியும் மாதிரி. இதே வசனத்தை நான் சொல்றேன் பாரு.
நோக்கு ஹோம்ஒர்க் எதுவும் இல்லையா? ஏன் என்னடி பண்ற? அவனை எடுத்து எழுப்புற?
ம், எனக்கு மட்டும்தான் ஹோம்ஒர்க் இல்லைல்ல?
இப்பதான் வரியாமா?
ஆமா.
உன் செல்ல பேர் எனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
இப்ப அவனை வம்பு கெடுக்க போயிட்டான்.
ஸ்கூலுக்காவது போனானா?
இப்ப யாருக்கு என்னாச்சு?
உனக்கு தான் இப்போ ஏதாவது ஆகும். ரெண்டு அரை அரைஞ்சனா. ஸ்கூல் போனியாடா நீக்கி?
இல்லக்கா.
சும்மா படுத்துட்டு இருக்கிறதுக்கு உன் பேர் என்ன கண்டிச்சு வளர்க்கலாம்ல? முதல்ல இவனுக்கு நீதிமொழி சொல்ற வழியை பாரு, எனக்கு இல்ல.
போய் பாரு, உள்ள ஒரே சத்தம்.
என்ன இங்க?
இவ்வளோ பேசின்னு இருந்த, இப்ப சத்தத்தையே காணோம்.
மலர்,
ஆ அக்கா,
எம்இஎஸ் ஆளுங்க கரண்ட் எப்போ வரும்னு சொன்னாங்களா?
அதான்க்கா நாளை காலையில தானா? அதுவும் உறுதியா சொல்ல முடியாதான். ஏதாவது வேணுமாக்கா?
இல்லம்மா.
சாப்பிடல?
நான் பிங்கி வீட்டுக்கு போறேன்.
ஏன்?
பிங்கியோட அம்மா இதை விட நன்னா சமைப்பாளோ என்னவோ.
நீ சாப்பாடுலயே இரு. அவ அம்மா சமைக்க மாட்டா. அவ ஆத்துல சமயக்காரா இருக்கா. அம்மா நான் படிக்கணும். கரண்ட் இல்லாம எப்படி? கண்ணு எரியும் இந்த லைட்ல படிச்சா.
அதுக்காக நீ அந்த சேட்டு வீட்டுக்கு போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
அம்மா ஃபைனல் எக்ஸாம் வருதுமா, நான் படிக்கணும்.
ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்கிறேன்ல, சாப்பிடு.
அம்மா புரிஞ்சுக்கோ.
நம்ம வாழ்றது இங்க, இங்க இதுதான் நிலைமை. இதுக்குள்ள என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணு. சாப்பிடு.
எனக்கு பசிக்கல, நான் போகலாமா? ஆ பாய்.
ஐயோ சக்தி, சக்தி என்னாச்சு? பாத்து
காலு
சக்தி என்னாச்சு?
பரவாயில்ல பரவாயில்ல.
மேம் பாத்து வலிக்குதா?
ஆ
எங்க காட்டு.
பரவ பரவாயில்ல, நீங்க போங்க,
ஓகேவா? ஒன்றும் இல்லைல்ல?
நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
அண்ணா வரேண்ணா, இருங்க, சும்மா கத்திட்டே இருக்காதீங்க.
சரி வா போலாம். உன்னை வீட்டில் விட்டுறவா?
பரவாயில்ல, thank you.
சரி நீ பார்த்துக்கோ.
வந்துட்டு தானே இருக்கோம், இருங்க. இந்த காஸ்டியூம் எல்லாம் போட்டு வர வேணாம்.
மா மா அம்மா அம்மா,
ஏண்டி கத்துற?
கால் சுளுக்கிடுத்துமா, நடக்க முடியல. ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுது.
ம் சரி, எனக்கு ரிக்ஷா இப்போ அரை மணி நேரத்தில் வந்துடும். நானே உன்னை விட்டுடுறேன்.
அம்மா, என்னால் லேட்டாக போக முடியாது. நான் தான் ஸ்கூல் கேப்டன், நானே லேட்டாக போகக்கூடாது.
அப்போ போகாத.
அம்மா, ஸ்கூல் சேர்ந்ததுலேருந்து ஒரு நாள் கூட நான் போகாமல் இருந்ததில்லை.
ஒரு வழியா இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குக்கா, கொஞ்சம் பணம் கைக்கு வரும்.
நல்ல விஷயம் மலர்.
ஐயோ அக்கா, என்னாச்சுக்கா சக்தி பாப்பாக்கு?
ஒன்றும் இல்லை மலர், ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு ஒரே ஒப்பாரி, கால் சுலுக்கிக்கிட்டா.
அச்சச்சோ அக்கா, அவ ஸ்கூலுக்கு போகணும் தானே, நான் பாத்துக்கிறேன், நீங்க விட்டுருங்க.
ம்.
என்னாச்சு பாப்பா? என்னாச்சுமா? சோ வலிக்குதா?
கால் ஆமா.
ஏம்மா, அந்த பொண்ணை ஸ்கூலில் ட்ராப் பண்ணோன்னா நம்ம ஊரெல்லாம் சுற்றிட்டு போனோம். பொம்பளைங்க நீங்கள் போதும், என் வேலைக்கு வேட்டி வச்சுக்குவீங்க.
ராஜு அண்ணா, கொஞ்ச நேரம் புலம்பாம வண்டியை ஓட்டுங்க. அவங்க கொடுக்குற பிச்சை காசுக்கு நியாயமா நம்மலாம் போகவே கூடாது.
ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. வழக்கம் போல் திட்டு நான் வாங்கிக்க வேண்டியது தான். அம்மா, எப்படிம்மா போனோம்?
அண்ணா, அந்த லெஃப்ட் எடுங்கண்ணா. அப்படியே போயிட்டே இருந்தா ஒரு ஸ்கூல் கேட் வரும் பாருங்க, அந்த கேட்டுக்குள்ள வண்டியை விடுங்க.
ஆமாம்.
அக்கா வேணாக்கா, வெளியே விட்டுருங்க, நான் வெளியிலேருந்து நடந்து போயிடுறேன்.
உன் காலை வச்சுட்டு ரெண்டு அடி கூட நடந்து இந்த வேன்ல ஏற முடியல, நீ வேற லேட்டுன்னு சொல்ற. உன் கிளாஸ்க்குள்ள உன்னை உட்கார வச்சுட்டு தான் நான் போப் போறேன்.
எல்லாரும் சத்தம் போடாம அமைதியா வரிசையில நில்லுங்க. எல்லாரும் அவங்கவங்க வரிசைக்கு வாங்க, அமைதியா நில்லுங்க.
வாடா வா, பாத்து பாத்து, அது பரவாயில்ல, வா. ஓகேவா? வா.
என்னது இதெல்லாம்? நீங்க போங்க ப்ளீஸ், போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, ஓகே,
சக்தி, பேக்க கொடு. அலமேலு, நர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போ.
என்னாச்சு சக்தி? Okay miss. சக்தி வா, நான் பிடிச்சிக்கிறேன்.
Thank you.
என்னாச்சு, எப்படி அடிபட்டது?
படியிலேருந்து கீழே விழுந்துட்டேன்.
பார்த்து வந்திருக்கலாம்ல, பார்த்து. அப்புறம் எதுக்கு ஸ்கூலுக்கு வந்த? வீட்லயே ரெஸ்ட் எடுத்திருக்கலாம்ல, பார்த்து வா.
கப்பலை வழி நடத்துற நட்சத்திரம் நட்சத்திர கப்பல்லையே வந்திருக்கு.
அது உங்க அம்மா தானே நடன உடையில. அவங்கள விடு சக்தி, நீ கண்டுக்காத. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம். வா வா.